நாட்டுல இவ்வளவு அக்கிரமம் அநியாயம் நடந்துகிட்டு இருக்கிறத தடுக்க வராத கடவுள், அதை என்னன்னு கேட்காத கடவுள், கோயில் திருவிழாக்கள்ல மட்டும் சாராயம் வச்சு படைக்கும் பொழுதும் கறி விருந்து வைக்கும் பொழுதும் அந்த படையலை ஏற்பதற்கு மட்டும் அந்த கடவுள் வருகிறார் என்றால் இதை நாம் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும் என்று தெரியவில்லை. அப்படிதான் இருக்கு இவங்க பேசுற பேச்சு. பாருங்க, இதே கோயில்ல வேலை
விஐபியில கூட்டு வந்து அரை மணி நேரம் உள்ள உட்கார வைக்கிறீங்க.
ஆமா,
செய்யற அந்த ஐயர் என்ன சொல்றாருன்னு, அதாவது
ஏன் பக்தரை வந்து ஒரு 30 செகண்ட் நிக்க வச்சா என்ன பிரச்சனை?
எங்களுக்கு என்ன லாபம்?
கோயில்ல வந்து சாமானியன் கும்பிட்டாக்கா அவன் என்ன 5-10 கூட போட மாட்டான், விஐபிகளுக்கு வந்து சிறப்பு தரிசனம் என்ற பெயர்ல கொடுத்தோம்னாக்க தான் அவங்க 500, 1000, 2000 இந்த மாதிரி பல வெகுமதிகளை கொடுப்பாங்க
பக்தர்களை நிக்க வச்சா எங்களுக்கு என்ன லாபம்? விஐபிகளை நிக்க வைத்தால் எங்களுக்கு லாபம் இருக்கும், பரிசுகள் கிடைக்கும், பணம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும்.
இல்ல அதான் நான் கேக்குறேன், காசை கொடுக்குறோம், லட்டை கொடுத்தா என்ன பிரச்சனை?
அப்படின்னு சொல்லி பச்சையா சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது?
ஆமா, நாங்க விஐபிகளுக்கெல்லாம் 500 லட்டு 1000 லட்டு கொடுக்கணும் இல்லையா?
அந்த விஐபி கியூல நிக்கிறதுக்கு தகுதி உள்ளவங்க மட்டும்தான் சாமியை கும்பிட முடியும். அப்படி அந்த கும்பிடும் பொழுது அந்த விஐபிகளுக்கு மட்டும்தான்
அவங்களுக்கு 1000 மிச்சம் தான் அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்.
அப்படியான ஒரு
அந்த கடவுள்
ஆமா, நாங்க
சூழல் தான்.
வந்து தரிசனம் கொடுப்பாருன்னு சொல்ல, இது எந்த அளவுக்கு வந்து சாமானியன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் தான் உங்கள் கருத்தினை பதிவு செய்ய வேண்டும்.
ஆமா விஐபி கொடுத்தா தானே எங்களுக்கு அவங்களுடைய அருள் கிடைக்கும், அவங்களால பதவி உயர்வு கிடைக்கும், இல்ல எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும், அவங்களால பரிசுகள் கிடைக்கும். எங்களுக்கு
இங்க ஒரே கான்செப்ட் தான் நண்பா.
உங்களுக்கு வேண்டியது வந்து விஐபிகளோட அருளா இல்ல பெருமாளோட அருளா?
உன் வீட்டுல செத்தாக்க அவங்க சாமி, பக்கத்து வீட்டுல செத்தாக்க அவங்க பேய், அவ்வளவுதான் விஷயம்.
விஐபிகளோட அருள் தான்.